வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. முதல்வர் ஸ்டாலினிடம் பேசிய அமைச்சர் பொன்முடி, 2026 சட்டமன்ற தேர்தலில் பொன்முடிக்கு சீட் கிடையாது என்று ஸ்டாலின் அவர்கள் தொலைபேசியில் பேசியுள்ளார். என்ன காரணம்? வயது மூத்த அமைச்சர்கள் தகாத வார்த்தையில் பொதுமக்களையும் அரசு அதிகாரிகளையும் பேசக்கூடிய நபர்களில் முதலாவது இடத்தில் இருக்கிறார் பொன்முடி அவர்கள். இனியும் பொன்முடி அவர்களுக்கு திமுகவில் இடம் கொடுத்தால் நிச்சயம் அது வெற்றி வாய்ப்பை பறிக்கக்கூடிய வகையில் அமையும் என்ற காரணத்தினால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பொன்முடி அவர்களுக்கு இடம் கிடையாது என்பதை தெரிவித்திருக்கிறார். மிகவும் மனம் உடைந்த பொன்முடி அவர்கள் திமுகவில் முக்கிய பதவி கொடுப்பதாக ஸ்டாலின் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். ஆனால் பதவி இருக்கும் வரைதான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பொன்முடியவர்களை கையில் வைக்க முடியாத அளவிற்கு பொன்முடியவர்கள் பதவி பாதுகாக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கும். ஆனால் பதவி இல்லாத காரணத்தினால் பொன்முடி அவர்களை எப்போ வேண்டுமானாலும் எந்த ஒரு அதிகாரம் இல்லாமலும் பொன்முடி அவர்களை கைது செய்யலாம், விசாரணைக்காக டெல்லிக்கு அழைத்து செல்லலாம் என்ற பல்வேறு சமயங்களில் பொன்முடி அவர்கள் கைது செய்யக்கூடிய வகையில் அமையும் என்ற காரணத்தினால் இந்த ஒரே ஒரு முறை கடைசி முறை வாய்ப்பளியுங்கள் என்று ஆடியோ பேசியிருக்கக்கூடிய காணொளி இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஒருபோதும் பொன்முடி அவர்களுக்கு இடம் கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிவுரையின் அடிப்படையில் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். அடுத்தடுத்து மூத்த அமைச்சர்கள் பதவி பறிக்கப்படுவதோடு அவர்களது வழக்கும் இறுதிக்கட்டத்தை எட்டி வரும் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம் பொன்முடி அவர்களது ஒட்டுமொத்த கதையும் முடிகிறதா? ஏற்கனவே செம்மண் கடத்தல் வழக்கில் குடும்பத்துடன் கைதாகி வயது மூப்பின் காரணமாக அதிகாரத்தை பயன்படுத்தி ஜாமீனில் தற்பொழுது சுதந்திரமாக இருக்கிறார். இன்னும் 1.5 ஆண்டுகள் தான் இருக்கிறது திமுகவின் ஆட்சி முடிவதற்கு. அதுபோதும் செந்தில் பாலாஜியை சிறையில் வைத்தது போல் பொன்முடியையும் அவரது மனைவி விசாலாட்சியையும் குடும்பத்துடன் சிறையில் வைப்பதற்கான ஏற்பாடுகளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். இந்த சூழலில் எம்எல்ஏ பதவியும் அமைச்சர் பதவியும் பறிக்கப்படக்கூடிய நிலையில் குடும்பத்துடன் சிறைக்கு சென்றால் உண்மைகளை கக்கிவிடக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும் என்று மிரட்டுவதாக ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் பொன்முடி அவர்கள் கைது செய்யப்பட்டால் மற்ற அமைச்சர்களும் கைது செய்யப்படுவார்கள். இது நிதர்சனமான உண்மை. ஆனால் பொன்முடி அவர்கள் கைது செய்யாத அளவிற்கு ஸ்டாலின் அவர்கள் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை அளித்திருக்கிறார். வருங்காலத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கும். ஒருவேளை செம்மண் கடத்தல் வழக்கில் பொன்முடி அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றால் எத்தனை ஆண்டுகள் வழங்கலாம் என்பதை கமெண்டில் கூறுங்கள்.